தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு ஒரு ஆதரவை தருவமாறு கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். மாலை நேர வேளையிலே மயிலே மயிலே, உன்னை மனமுடிக்க காத்திருந்தேன் குயிலே குயிலே. மாலை நேர வேளையிலே மயிலே மயிலே, உன்னை மனமுடிக்க காத்திருந்தேன் குயிலே குயிலே. மாலையோடு வீட்டிருந்தேன் மயிலே மயிலே, மாலையோடு வீட்டிருந்தேன் மயிலே மயிலே, நானும் மணிக்கணக்கா காத்திருக்கேன் குயிலே குயிலே, நானும் மணிக்கணக்கா காத்திருக்கேன் குயிலே குயிலே. பச்சை சேலை பருச சேலை பட்டு தானே எடுத்து வச்சு, பச்சை சேலை பருச சேலை பட்டணத்தில் எடுத்த சேலை, பக்குவமாக கட்டி கொடி மயிலே மயிலே, உனக்கு பாதரசம் தோணுமடி குயிலே குயிலே. பக்குவமாக கட்டி நீயும் மயிலே மயிலே, என்ன பக்கத்தில் வந்திடடி குயிலே குயிலே.